DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் குடலையும் உடலையும் உறுதியாக்கக்கூடிய சித்த மருந்துகள் ஏதாவது இருக்கா? ஏன்னா ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், நோய் வரக்கூடாது, மருத்துவமனைக்கே போகக்கூடாது, மருந்தே சாப்பிடக்கூடாது. அப்பொழுது இந்த உடல் உறுதியாக இருக்க வேண்டும், குடல் சுத்தமாக இருக்க வேண்டும், குடல் உறுதியாக இருக்க வேண்டும். இதற்கு ஒரு எளிய மருந்து கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய், கருங்காலி சத்து, வேங்கை சத்து, அயச்செந்தூரம், சங்கு பஸ்பம், சிலாசத்து பஸ்பம், இந்த மூலப்பொருட்கள் கலந்த முக்கணி கற்ப மாத்திரை அல்லது திரிபலா கற்ப மாத்திரை சித்த மருந்து கடைகளில் கிடைக்கும். முக்கணி கற்ப மாத்திரை அல்லது திரிபலா கற்ப மாத்திரை. இதில் நான் சொன்ன மூலப்பொருட்கள் கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய், வேங்கைச்சத்து, கருங்காலி சத்து, அய செந்தூரம், சிலாசத்து பஸ்பம், சங்கு பஸ்பம், இதெல்லாம் கலந்த இந்த முக்கணி கற்ப மருந்து, திரிபலா கற்ப மாத்திரை, இதை வந்து சித்த மருந்து கடைகளில் வாங்கிக்கணும். யார் வேண்டுமானாலும் சாப்பிடலாம். எனக்கு எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க வேண்டும், எந்த தொற்றும் ஏற்படக்கூடாது, ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், நோய் வரக்கூடாது, உறுப்புகள் பாதிக்கப்படாது, கண்ணிலிருந்து, ஹார்ட்ல இருந்து, நுரையீரலிருந்து, சிறுநீரகத்திலிருந்து, இதயத்திலிருந்து, மூட்டு வலிகளிலிருந்து, தோல் நோய் பிரச்சனையிலிருந்து, மலச்சிக்கலிருந்து எனக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படக்கூடாது, மருத்துவமனைக்கு நான் செல்லக்கூடாது, நான் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த முக்கணி கற்ப மருந்து அல்லது திரிபலா கற்ப மருந்தை சித்த மருந்து கடைகளில் வாங்கி ஆறு வயதுக்கு மேலே காலையிலிருந்து காலையில் ஒரு மாத்திரை, இரவு ஒரு மாத்திரை, பன்னிரெண்டு வயது வரலையும் கொடுக்கலாம். ஆறு வயதிலிருந்து பன்னிரெண்டு வயது வரை காலை ஒரு மாத்திரை, இரவு ஒரு மாத்திரை ஆகாரத்திற்கு பிறகு சாப்பிடலாம். பன்னெண்டு வயதுக்கு மேலே மற்ற எல்லாருமே, எல்லா வயதினரும் காலையில் இரண்டு மாத்திரை, இரவு இரண்டு மாத்திரை தொடர்ந்து இந்த முக்கணி கற்ப மருந்தை, கற்ப மாத்திரையை தொடர்ந்து சாப்பிட்டா உடம்புல வந்து எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், இதயத்தை வந்து அதனுடைய இயக்கத்தை வந்து சீராக வைத்திருக்கும், நுரையீரல் சார்ந்து எந்த விதமான தொற்றும் ஏற்படாமல் அது பாதுகாக்கும். அதே போல் இரத்தம் குறைபாடு, இரத்த சோகை ஏற்படாமல் ஆரோக்கியமாக வைத்திருக்கும், மூளையில் ஞாபக சக்தி குறையாமல் நம்மளை பாதுகாக்கும், கண் பார்வை குறைபாடு ஏற்படாமல் பாதுகாக்கும், மூட்டு வலி வராமல், மலச்சிக்கல் ஏற்படாமல் நீண்ட ஆயுளை தரக்கூடியது தான் இந்த முக்கணி கற்ப மருந்து அல்லது திரிபலா கற்ப மாத்திரை. இதனுடைய விலை வந்து மிக மிக குறைவு தான். இதனுடைய பக்க விளைவுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நிச்சயமாக எந்த விதமான பக்க விளைவுகளும் கிடையாது. இது மட்டும் சாப்பிட்டா நான் ஆரோக்கியமாக இருப்பேனா டாக்டர் அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளுடைய உணவு மிக முக்கியமான ஒரு பங்கை வகிக்கின்றது. அந்த உணவை வந்து அறுசுவை நிறைந்த உணவுகளை வந்து சரியான நேரத்திற்கு சரியான அளவு நாம் அளவோடு எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த உணவுக்கு ஏற்ற உடற்பயிற்சியை வந்து நம்ம கண்டிப்பாக இருக்க வேண்டும். உடற்பயிற்சினா உடலுக்கு இயக்கம், ஏதாவது நம்ம வேலையை செய்யணும், நடக்கணும், சைக்கிள் ஓட்டணும், அல்லது குனிஞ்சு நிமிஞ்சு வேலை செய்யணும், அல்லது ஏதாவது ஒரு பயிற்சி, அதாவது யோகாசன பயிற்சிகள், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பயிற்சியை நம்ம முறையாக பின்பற்றி இந்த முக்கணி கற்ப மருந்து அல்லது முக திரிபலா கற்ப மாத்திரையை வந்து எல்லோருமே பயன்படுத்தலாம். ஆங்கில மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்களும் இதை வாங்கி பயன்படுத்தலாம். இதை ரெண்டையும் சேர்த்து சாப்பிட்றதுனால எந்த விதமான பக்க விளைவும் ஏற்படாது. மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.